நிச்சயமாகவே நல்ல முடிவை உங்கள் வாழ்க்கையில் தேவன் வைத்திருக்கிறார் நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவு ஆசீர்வாதமாய் உங்களுக்கு நடந்து முடிய போகிறது நீதிமொழிகள் வீண் போகாது கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கை வைத்து ஒரு ஆசீர்வாதமான காரியம் நடக்க வேண்டும் என்று காத்துக் கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே கற்ற நல்ல செய்தியை உன் காதல் கேட்க பண்ண போகிறார் குடும்பத்தின் ரட்சிப்பா சபையின் வளர்ச்சியா கடினமான காரியங்களில்

வேத வசனத்தின் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கை மீது வைத்திருக்கிற வைத்திருக்கிற நம்பிக்கை நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது ஒரு விடை தெளிவாய் வெளிப்படும் நிச்சயமான வரங்களை கொடுத்த தேவன் ஆபிரகாமுக்கு நிச்சயமான ஆசீர்வாதங்களை கொடுத்த தேவன் உங்களுக்கு இந்த நாளிலே உங்கள் நம்பிக்கையை கனப்படுத்தி நல்ல முடிவை எதிர்பார்த்திருக்கும் முடிவை அருளி உங்களை ஆசீர்வதிப்பார் கலங்காதருங்கள் ஜெமிப்புமா எங்களுக்கு நல்ல முடிவை தருகிற எங்கள் அண்மீன் ஆண்டுமுறை இந்த காலை தியானத்தில் ஜெபத்தில் இணைந்திருக்கிற பிள்ளைகள் மேல நல்ல பதில் இறங்குவது காய் ஸ்தோத்திரம் நல்ல முடிவு வருவது காய் ஸ்தோத்திரம் இன்றைக்கு ஆசீர்வாதம் துவங்குவது காய் ஸ்தோத்திரம் இப்பொழுது உடைய பிள்ளைகளுடைய உள்ளம் ஆறுதல் அடைவதற்காய் ஸ்தோத்திரம் ஆமி